Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illegal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews dot online. Genreviews sponsor content. genreviews dot online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. genreviews dot online is one of the review portal site. Visit w w w dot genreviews dot online.
Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the fisher man and his Wife அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த மூவியில் அந்த fisher man வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக போகிறாரு. ஸோ அப்போ அங்கே போய் மீன் பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அவரோட தூண்டிலில் ஒரு மீன் மாட்டுது. ஸோ அதை கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறாரு, வெளியே வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு மீனை வெளியே எடுத்து அவர் கொண்டு வந்த அந்த வாளியில் அந்த மீனை வைக்கிறாரு. அங்கே பார்த்தா அந்த மீன் பேசுது. அந்த மீ ஃபிஷ்ஷர்கிட்ட மீன் பேசுது. என்ன சொல்லுதுன்னா, என்னை எப்படியாவது கடலில் விட்டுரு, நீ கேட்குற எல்லாத்தையும் கொடுக்குற, நீ என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மீன் அந்த ஃபிஷ்ஷர்கிட்ட சொல்லுது. ஸோ அப்போ அந்த மீன் ஃபிஷ்ஷர் ஃபிஷ்ஷர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ அவர் கொஞ்சம் இலகுன மனசு போல் இருக்குது, அவர் நார்மலாகவே இலகுன மனசு, அப்படி தான் கதை. ஸோ அவர் வந்து மீனை கொண்டு போய் விட்டுறாரு. அப்புறம் இங்கே நடந்த விஷயத்த போய் அவர் வீட்டில் அவரோட ஒய்ஃப் கூட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டின்னரில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, இந்த மீன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுச்சு, இப்படி சொல்லுச்சு, என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லுச்சு, ஆனால் நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒய்ஃப் கிட்ட சொன்னால் கம்முனாக இருப்பாங்க. ஸோ ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட சில ஆசைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒய்ஃபுக்கெல்லாம் நிறைய ஆசை இருக்குமே. ஸோ அவங்க வந்து அவங்க ஆசையை போயிட்டு அந்த மீன் கிட்ட கேட்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இவருக்கு வேறு வழியே இல்லாமல் போய் அந்த மீன் கிட்ட ஆசையை பற்றியெல்லாம் கேட்குறாரு. என்னென்ன ஆசை, இவங்க என்னென்ன ஆசை சொல்கிறாங்க, ஸோ இவங்களுக்குள்ளே என்னென்ன ஆசை இருக்குது, இது எல்லாத்தையுமே ஹீரோ கிட்ட ஒய்ஃப் சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ ஹீரோ வந்து மெதுவாக போயிட்டு அந்த மீன் கிட்ட போய் பேசுகிறாரு. எனக்கு இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும், இந்தந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது, எனக்கு இந்தந்த விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி fisher man அங்கே கேட்குறாரு. ஸோ இப்போ இதை க இதை கதையோட முக்கியமான கருத்து என்னென்னா, இப்போ இவர் என்னென்ன ஆசை சொல்லியிருக்காரு, அந்த ஆசையெல்லாம் நிறைவேறுதா இல்லையா, ஸோ அந்த மீன் அவர்கிட்ட என்ன சொல்லுது, இதை பற்றி அதை அக்செப்ட் பண்ணிக்குதா இல்லையா, ஸோ இதுதான் இந்த இடத்துல முக்கியமாக காட்டியிருக்காங்க. ஸோ இந்த படம் பார்க்கும்போது பயங்கர ட்ரீட்டாக இருக்கும் உங்களுக்கு. Thanks for வாட்சிங்.